வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்குற கோயில் பார்த்திங்கன்னா பாபாஜி வழிபட்ட விளையாடிய ஒரு கோயிலுங்க. முத்துக்குமாரசுவாமி திருக்கோயில், பரங்கிப்பேட்டை. கோயில் நல்லா அற்புதமாக இருக்கும். மிக சக்தி வாய்ந்த முருகன் கோயில். வாங்க, கோயில் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம் வாங்க. கொடிகம்பம் நம்ம பார்க்குறோம். பாம்பன் சுவாமிகள் அருளியது குமாரஸ்தவம். இந்த மந்திரத்தை சொல்லுங்க, நல்ல மாற்றத்தை நமக்கு அதிகமாக ஏற்படுத்தும். முருகனின் ஆறுபடை வீடு ஓவியமாக சிலையாக வைத்திருக்கிறார்கள் பாருங்க. பாம்பன் சுவாமிகள் அருளியது. இது சொன்னால் செல்வ வளம் சேருங்க. நம்ம முருகரை பார்க்குறோம். கோயில் அமைப்பு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பழைய காலத்து அமைப்பு, மிக பழமையான கோயில். இவங்க தான் கிரியா பாபாஜி. இங்கே பிறந்து இமயமலையில் போய் ஜீவ சமாதி அடைந்தார். பிறந்த ஊருங்க இது. சிவபெருமான் சிவலிங்கம் அந்த கோயிலில் இருக்குது. உமையல் பார்வதி கோயில் காமிக்கிறேன் பாருங்கள். எப்படி ஒரு அமைப்பாக ஒரு சூப்பராக இருக்குது பாருங்கள் கோயில். வீட்டில் இருந்தபடி இந்த குமாரசுவாமி திருக்கோயில் பார்க்கலாம் பாருங்கள். கோயில் கோபுரங்கள் அமைப்பு பாருங்கள், சின்ன சின்ன கோபுரமாக இருக்குது. நாக சிலை பாருங்கள். இங்கே பௌர்ணமி தோறும் அபிஷேகம் பண்ணால், பால் அபிஷேகம் பண்ணால் நாகதோஷங்கள் நீங்குங்க.
இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததற்கு மிக்க மிக்க நன்றி. வீடியோ எல்லாருமே ஷேர் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு கோயிலோட நம்ம சந்திப்போம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.